எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ராமியா வந்து மனோகரியை போட்டு படாப்படுத்துகிறாங்க. அந்த இடத்துல செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். உப்பு போட்ட இதில் நீ இப்போ நடந்து வரணும், நடந்து வர்றது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல கையில் வந்து தீச்சட்டியை வந்து ஏந்திட்டு வரணும் அப்படின்னு சொல்லும்போது கஷ்டமான பரிகாரத்தை எல்லாத்தையும் வந்து ராமியா வந்து மனோகரி வந்து செய்ய வைக்கிற மாதிரி அட்டகாசமாக காட்டியிருந்தாங்க. அதே மாதிரி பின்னாடி வந்து செல்வி வந்து அம்மா உங்களால் முடியுமா முடியுமாங்கிற மாதிரி என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க மனோகரியை. சாட்டையை வச்சு அவங்க வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. ஒரு பக்கம் மனோகரியும் அடிக்கிறாங்க ராமையா. அதுக்கப்புறமேட்டுக்கு செல்வியும் வந்து எத்தனை வாட்டி என்னை எடுத்து எறிஞ்சு பேசியிருப்ப, உன்னையும் நான் சும்மா விட மாட்டேன், டிரைவர்னா வீட்டுக்கு வெளியே தான் இருக்கணும், வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு செல்வி சொன்னல, உன்னையும் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி ராமையா வந்து அட்டகாசம் பண்ணுறாங்க. செல்வியும் மனோகரியும் வெளுத்தெடுக்கிறாங்க. அந்த இடத்துல கஷ்டப்பட்டு பரிகாரத்தை செஞ்சு முடிச்சுட்டாங்க. அப்பாடா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறப்ப அந்த பூஜை சாமானை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ராமையா சொன்னோன்னே குருக்கள் வந்து எடுத்துட்டு வராங்க. வாயில் வச்சிருந்ததை எடுத்துடுறாங்க. அந்த இடத்துல கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து கற்பூரத்தை இது மாதிரி பண்ணிட்டு அப்படியே வந்து மனோகரி வாயில வந்து போடுறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். குழந்தைங்கள்லாம் வந்து விழுந்து விழுந்து வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏ இவ்வளோ பெரிய காமெடி நடக்குன்னு எதிரே பார்க்கல அப்படின்னு சொல்லி குழந்தைங்களும் 2-3 மந்திரம்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் வேற லெவலில் இருந்துச்சு. ஒரு பக்கம் அப்பாடா நீயாவது என் மேலே அன்பு பாசம் வச்சு சாப்பாடு வந்து கொண்டு வந்தியே, காலையிலேருந்து பரிகாரம் பரிகாரம்னு சொல்லி பச்சை தண்ணி கூட வாயில படக்கூடாதுன்னாங்க அப்படின்னு சொல்லி சாம்பார் சாதத்தை சாப்பிட்லான்னு இருக்கிறப்ப அபி வந்து மாசா வந்து மனோகரி கையை வந்து தடுத்துடுறாங்க. உடனே என்ன ஆச்சு, நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, நான் அப்படி என்ன குத்தம் பண்ணிட்டேன், சாப்பிட்லான்னு போனது தப்பா அப்படின்னு சொல்லும்போது அவங்க தான் கொடுக்குறாங்கன்னா உங்களுக்கு அறிவு இல்லையான்னு நம்ம அபி வந்து கேட்குறாங்க. நீங்கள் இப்போ சாதாரண ஆளே இல்லை, பரிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அப்படி இருக்கும்போது சாமியை ஏமாத்த பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லும்போது எல்லா குட்டீஸும் வந்துடுறாங்க. என்ன ஆச்சு அபி, இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல கவின்லேருந்து காவியாலேருந்து எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. செல்வி வந்து சாப்பாடு கொடுக்குறா. அச்சச்சோ அப்படின்னு சொல்லி காவியா வந்து கத்துறாங்க. நீங்க சாப்பாடு கொடுத்தாலும் இவங்க சாப்பிடலாமா, நீங்க சாப்பிடக்கூடாது, என்ன ஏமாத்த பாக்குறீங்களா? சரி இந்த விஷயத்த அந்த சாமியார்ட்ட வந்து குருஜிட்ட வந்து சொல்லிடுவோம், திருப்பி முதலேருந்து நாளைக்கு பரிகாரம் வந்து செஞ்சிடலாம். இப்போ ஒரு தட்டு சாப்பாடு சாப்பிட்றீங்களா, பரிகாரம் நாளைக்கு முதலேருந்து செஞ்சிடலாமா அப்படின்னு சொல்லி அஞ்சலி பாப்பா கேட்டோன்னே அரண்டு போயிட்டாங்க. சாப்பாடே வேணாம், ஐயோ சாம்பார் ஸ்மெல்லு ரொம்ப சூப்பராக அழகா இருக்கே, சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தேனே, இப்போன்னு பார்த்து அபி வந்து இது மாதிரி பண்ணிட்டாலேங்கிற மாதிரி வயித்தெரிச்சல்ல இருக்காங்க. அந்த இடத்துல சுடரும் வந்துடுறாங்க. என்னங்க சாப்பிட்றீங்களா அபி, முதல்ல வந்து தட்டை வாங்கு அப்படின்னு சொல்லும்போது தட்டை வந்து சல்லுன்னு அபி வந்து வாங்கிடுறாங்க. அந்த இடத்துல ஒரு வாய் கையில் வச்சிருந்தாங்க போல இருக்கு, அதையும் வந்து தட்டுலேயும் வந்து கொட்டுற மாதிரி அட்டகாசமாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க நம்ம அபிலேருந்து எல்லாரும். குழந்தைங்க எல்லாரும் வந்து சாம்பார் சாதம் சூப்பராக இருக்குது, இது மாதிரி சாம்பார் சாதம் நெய் விட்டு சாப்பிட்டதே இல்லை, செல்வி பார்த்து பார்த்து செஞ்சியா, ஓகே ஓகே ரொம்ப அழகாக தான் இருக்குன்னு சொல்லி எல்லாரும் ரசித்து ருசித்து சாப்பிட்றாங்க. வயித்தெரிச்சல் தாங்க முடியாமல் அந்த இடத்துல வந்து இருக்காங்க. நம்ம மனோகரி அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்பன்னு பார்த்து ராமையா திருப்பி அந்த சாமியார் கெட்ட போட்டுட்டு மாசா வராங்க. நீ இங்கே வா, உனக்கு நல்ல காரியம் வந்து நடக்க போகுது. அப்படியா சாமிஜி, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி சொல்லும்போது அதுக்கு இன்னொரு சின்னதாக பரிகாரம். திருப்பியும் கோயிலுக்கெல்லாம் என்னால் போக முடியாது. சேச்சா, இது கோயிலுக்கெல்லாம் இல்லை, கஷ்டமான பரிகாரம்லாம் இல்லை. துளசி மடத்தை 108 தடவை சுற்றி வரணும். சாமி நடந்து தானே? ஆமாம் நடந்து தான். அப்பாடா நல்ல வேளை முட்டி போட்டு சொல்லுவாரோன்னு நினச்சி பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மனோகரியை கூட்டிட்டு வராங்க. அதில் ஒரு சின்ன கண்டிஷன், ஒரு காலை வந்து அப்படியே லைட்டாக தூக்கிட்டு ஒத்த காலில் நொண்டி அடித்த மாதிரி 108 தடவை வந்து அப்படியே சுற்றி வந்துட்டு பார்ப்போம். என்ன சொல்கிறீங்க, கையை மேலே எடுத்து வைக்கணும், மேலே கும்பிட்ற மாதிரி வை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நொண்டி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ராமையா இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல சுடர். என்ன பண்ணுறீங்க, என்னை எத்தனை வாட்டி பழி வாங்கியிருப்பா, அதனால தான் திருப்பி வந்து அவளை பழி வாங்குறதுக்கு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடச்சிருக்கு, சும்மா விடுவானா அந்த ராமையா, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் வந்து நம்ம இந்துமதி வந்து பார்த்துட்றாங்க போல இருக்கு அந்த இடத்துல. உடனே வந்து இந்துமதி வந்து கடுப்பாகி வந்து தீபா வீட்டுக்கு வந்து போகிறாங்க. தீபா வந்து கையில் வந்து காராச்சி வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சுடர் மேலே புகார் புகாராக சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம இந்துமதி ஆவி. என்ன ஆச்சு மேடம், நீங்கள் கோவப்படுற அளவு என்ன நடந்துச்சு? மனோகரியை வந்து வேணும்னே பழி வாங்குற மாதிரி தான் தெரியுது. அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணட்டுமே, நிம்மதியாக வந்து வாழட்டும் எழில, அதை விட்டுட்டு ஏன் தான் இப்படி பண்ணிட்டு இருக்கா ஒன்றும் புரியல. போகிற போக பார்த்தா இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவா போல இருக்கே. மனோகரி வந்து உங்கள் பசங்களெல்லாம் நல்லா பார்த்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா, நல்லா யோசிச்சு பாருங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது என் பசங்களை நல்லா தான் பார்த்துப்பா, எழில வந்து புரிஞ்சுக்கிட்டது நம்ம மனோகரி மட்டும்தான், வேற யாருமே கிடையாதுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து சுடரை கண்ணாபின்னா திட்டுறாங்க. இந்துமதி எதுவுமே தெரியாம. ஒரு பக்கம் செல்வி வந்து பேசுறாங்க நம்ம மனோகரி கிட்ட, மேடம் எனக்கு ஒரு சந்தேகம், சுடரும் சரி அந்த சாமியாரும் உங்களை பழி வாங்குறதுக்காக இது மாதிரி பண்றாங்கன்னா எனக்கும் தோணுது. ஆமாம்மா எனக்கும் அப்படிதான் தோணுதுன்னு மனோகரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் வந்து சமாளிப்போம், சமாளிச்சா எப்படி இருந்தாலும் வந்து கல்யாணத்தை எப்படி இருந்தாலும் தடுக்க முடியாது. எழில் வந்து என் பக்கம் ஸ்ட்ராங்காக நிற்கிறான், இன்னொன்று நம்ம ஜெயிச்சிருவோம் எப்படி இருந்தாலும் அப்படின்னு சொல்லி அதிரடி மாசம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. செல்வி வந்து கேட்குறாங்க, மேடம் நான் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்கலான் இருக்கேன், நீங்கள் எதுவும் கோச்சிக்க மாட்டீங்களே? அப்படி என்ன பெருசாக கேட்டுருவேன்? இல்லை மேடம் வேணாம், அதான் கேட்கணும்னு சொல்லிட்டல்ல. என்ன பணம் எதுவும் வேணுமா? அதெல்லாம் டேரெக்டாகவே கேட்டு வாங்கிப்போம் மேடம். எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், இப்போ நீங்கள் கேட்டால் சொல்லுவீங்கல்ல, நீ கேட்குறத பொறுத்து இருக்கு சொல்லு அப்படின்னோடனே எடக்கு முடக்கா மட்டும் கேளு உன்னை அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மனோகரி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இந்துமதிக்கும் எழிலுக்கும் கல்யாணம் ஆச்சுல்ல மேடம், ஆகி உங்களை 10 வருஷம் இங்கே காணவே காணோம், அப்படி இருக்கும்போது நீங்கள் எங்கே இருந்தீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது உனக்கு அவசியம் சொல்கிறேன், இதை உன்கிட்ட சொல்லாமல் வேறு யார்கிட்ட சொல்ல போகிறேன், செல்வி கொஞ்சம் கிட்ட வா அப்படின்னு சொல்லும்போது கன்னத்துலேயே வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க அந்த இடத்துல. தேவையில்லாத காரியத்தை பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி செம்ம மாதம் வந்து பேசுகிறாங்க மனோகரி. ஒரு பக்கம் மனோகரி ஃபோட்டோ வச்சுக்கிட்டு 4-5 பேர் வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. ஐயா நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொன்னோன்னே எல்லாருக்கிட்டையும் வந்து விசாரிக்கிறாங்க மனோகரியை ஃபோட்டோ வச்சு.
ஒரு பக்கம் எந்த ரெஸ்பான்ஸும் அவங்களுக்கு தெரியவே இல்லை. என்னடா யாரை கேட்டாலும் தெரியல தெரியலங்கிறாங்க, அப்புறம் எப்படா இவ்வளோ பெரிய இதில் வந்து தேடுறது கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப நீங்கள் என்ன பண்ணீங்களோ எது பண்ணீங்கன்னு தெரியாதுன்னு சொல்லி அவரோட ஹெட்டு வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அடுத்த வாட்டி நான் ஃபோன் பண்ணுவேன், ஃபோன் பண்ணுறப்ப அவள் இருக்கக்கூடாது, அது மாதிரி நல்ல விஷயந்தான் சொல்லணும், இல்லைன்னு வச்சுக்கியேன் அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோபத்தில் பேசிட்டு அப்படியே ஃபோன் வச்சிடுறாங்க. டேய் ஐயா நம்ம மேலே கோவத்தில் இருக்காரு, அவர் கோவப்பட்டா என்ன ஆகும் தெரியுமில்ல, பார்த்துங்கடா வாங்கடா சீக்கிரம் வந்து கண்டுபிடிப்போம், எல்லார்கிட்டையும் வந்து கேட்கணும்டா அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு வந்து மனோகரியை வந்து தேடலாம்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து முடிவு பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல. அன்றைக்கி நைட் ஆகிடுது. அஞ்சலிக்கு வந்து எதுவுமே புரியல, நம்ம செய்யறதெல்லாம் கரெக்டாக தப்பா ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது மனோகரியை கல்யாணம் பண்ணாமல் தடுக்கலான்னா எப்படி இதெல்லாம் பாசிபிள், எனக்கு சுத்தமாக ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் அஞ்சலி பாப்பா வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. ஏம்மா தடுத்து நிப்பாட்டிடலாம், ஏன்னா அம்மாவுக்கும் சரி இந்த கல்யாணத்தில் விருப்பம் இருக்குமோ, நீங்கள் எதனால சொல்கிற, உனக்கு நிச்சயம் வந்து மனோகரியை பிடிச்சிருக்கா இல்லையா சொல்லு பார்ப்போம். பிடிக்கல. உனக்கு பிடிக்கலன்னா, அதாவது குட்டி பாப்பா அஞ்சலிக்கே மனோகரியை பிடிக்கலன்னா அம்மாவுக்கு பிடிக்குமா? அம்மாவுக்கும் பிடிக்காது. அதனால நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. உங்கள் அம்மா உங்களை எல்லாரையும் பத்திரமா பார்த்துப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச அம்மாவை தான் உங்கள் வீட்டுக்கு வந்து வருவாங்க. நீ யாரும் கவலைப்பட வேணாம் சரியா, அதான் நடக்க போகுதுங்கிற மாதிரி பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க நம்ம சுடர் அந்த இடத்துல. அப்போனா எனக்கு பிடிச்ச அம்மா தான் வருவாங்களான்னு அஞ்சலி பாப்பா வந்து கேட்குறாங்க. கண்டிப்பாங்கிற மாதிரி சுடர் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப எனக்கு பிடிச்சவங்கன்னா அது சுடர் நீ மட்டும்தான், நான் ஒன்று கேட்குறேன் நீ தப்பாக நினச்சிக்க மாட்டியே சொல்லு, அஞ்சலி பாப்பாலாம் இப்படி தயங்கி பேச மாட்டாளே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீ ஏன் எனக்கு அம்மாவா வந்துடுறியா அப்படின்னு சொன்னோன்னே சுடருக்கு ஒன்றுமே புரியாமல் அப்படியே அதிர்ச்சியாகி நிற்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட அருமையாக மாசா முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.